ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் பார்த்துருக்கிறது உங்கள் சேனல் learn with Vignesh. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, R R B N T P C twenty twenty four எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத அப்ளை பண்ணியே காட்ட போகிறேன். அதாவது ஒரு நியூ கேண்டிடேட், ஓகேவா, இது வரைக்கும் ஆர்ஆர்பி ரயில்வே எக்ஸாமே அட்டன் பண்ணாதவங்க கூட எப்படி அட்டன் பண்ணலாம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் இது வரைக்கும் ஃபார்ம் போடலன்னா என்ன ப்ரொசீஜர், ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்த ஏஎல்பியோ இல்லை டெக்னீஷியனோ இல்லை ஜேஇஓ இல்லை ஆர்பிஎஃப்ஓ போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த புதுசாக பண்ணக்கூடிய அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டாம், சரியா? டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை இது வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நான் இன்னும் ஃபார்ம் போடல ப்ரோ அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் அப்ளை பண்ணணும், சரியா? அது எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப் நான் ஒரு புது கேண்டிடேட்டோட அப்ளிகேஷனை போட்டே உங்களுக்கு காட்ட போகிறேன், சரியா? ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that இந்த மாதிரி வீடியோஸ், அப்டேட்ஸ் அண்ட் கிளாஸஸ் இது எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ இல்லை நிறைய பேர் சொல்கிற மாதிரி ப்ரௌசிங் சென்டர் அண்ணா அப்ளை பண்ணுறாரோ, இந்த விஷயங்களெல்லாம் முன்னாடியே ரெடியாக போங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக போங்க. ஸோ that ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் போதும், கடகடன் அப்ளை பண்ணிடலாம். ஸ்லோவாக அப்ளை பண்ணாலே அவ்வளோ டைம் தான் ஆகும், சரியா? ஸோ இதில் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுற விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு அண்ட் நீங்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்களோ அது ரிலேட்டட் டாக்குமெண்ட்ஸ், தென் உங்களோட bank account details, respective mobile number and email I D நீங்கள் யூஸ் பண்ணணும். நான் அடுத்த ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் அதை ரீசார்ஜ் பண்ண மாட்டேன், அந்த சிம்மை தூக்கி போட்டுருவேன், அதெல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுற மாதிரியான மொபைல் நம்பர் அண்ட் அப்பப்போ ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிற இமெயில் ஐடி, ஓகேவா? தென் ஸ்கேன் பண்ண இமேஜஸ் இதெல்லாம் வேணும். என்னென்ன, உங்களோட passport size photo compulsory white background வேணும், முப்பதுலேருந்து எழுபது கேபிக்குள்ள சைஸ் இருக்கணும், ஜேபிஇஜி ஃபார்மேட். பேக்ரவுண்ட் வேற கலராக இருந்தால் கூட மாற்றிக்கலாம், எடிட் பண்ணி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு ரீசெண்ட் ஆறு மாசத்துல எடுத்த ஃபோட்டோவாக இருந்தால் பெட்டராக இருக்கும். தென் சிக்னேச்சர் ஸ்கேன்டு இமேஜ் வேணும், அதுவும் தேர்ட்டி டு செவன்ட்டி கேபிக்குள்ளே இருக்கணும், ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். தென் உங்களோட டென்த்து மார்க் ஷீட் மட்டும் ஸ்கேன்டு காப்பி இருக்கணும் அண்ட் இது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கணும். இது ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்கு உள்ளே இருக்கணும், சரியா? ஸோ இது எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போங்க. அண்ட் then கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மெயினாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஃபைனலாக அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்து வைங்க, இல்லைன்னா டிரைவில் சாஃப்ட் காப்பியாக சேவ் பண்ணி வைங்க, சரியா? ஸோ இதெல்லாமே பர்ஃபெக்டாக நீங்கள் வச்சுருந்தாலே எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஸோ அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் இப்போ ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். அதில் இங்கே வந்தீங்கன்னா click here to apply online இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சரியா? அதில் இங்கே அப்ளை வந்துருங்க. அப்ளை வந்த உடனே நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வரைக்கும் நீங்கள் எந்த ஃபார்முமே போடல ரயில்வே எக்ஸாமுக்குன்னா இதில் போகணும், கிரியேட் அன் அக்கௌண்ட். சரியா? இல்லை ஆல்ரெடி ஏஎல்பியோ டெக்னீஷியனோ ஆர்பிஎஃப்ஓ ஜேஓ இதில் ஒன்றுத்துலேயோ ரெண்டு எக்ஸாமுக்கு மேலேயோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஆல்ரெடி have an account. சரியா? கிரியேட் அன் அக்கௌண்ட் போனீங்கன்னா புதுசாக நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி வரும். இதுலேயே பாருங்க, ஏற்கனவே நீங்கள் இந்த CEN one, CEN two, CEN three, CEN ஃபோர்லாம் apply பண்ணியிருந்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு கிளியராக சொல்லியிருக்காங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணவராக இருந்தீங்கன்னா ஓப்பன் ஆகலை, ஒரு நிமிஷம். ம் எஸ், ஆல்ரெடி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணவராக இருந்தீங்கன்னா டேரெக்டாக ஆல்ரெடி have an account போயிருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணவராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி போகணும். உள்ளே போன உடனே நீங்கள் அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதில் நீங்கள் என்ன மொபைல் நம்பர் இல்லை இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அது, அப்போ நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்ட் இல்லைனா ஃபர்காட் பாஸ்வேர்ட் கொடுத்து எடுக்கணும். சரியா? ஸோ இந்த ரெண்டு கேட்டகரிக்கில் தான் எல்லாருமே வருவீங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. Country of nationality India. In personal இன்ஃபர்மேஷனில் உங்களோட full name as per tenth mark sheet. ஓகேவா? தென் நேமை ரீடைப் பண்ணிக்கோங்க. Have you change your name, நேமை சேஞ்ச் பண்ணலன்னா நோ கொடுத்துருங்க. தென் உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதுவுமே டென்த் மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி டேட் ஆஃப் பர்த் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். டேட் ஆஃப் பர்த்தை ரீடைப் பண்ணிக்கோங்க. தென் ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க, ரீசெலக்ட் ஜெண்டர். ஃபாதர்ஸ் நேம் ரெக்கார்டில் எப்படி இருக்கும், உங்ககிட்ட என்ன ரெக்கார்டு இருக்கோ அந்த ரெக்கார்டில் ஃபாதர்ஸ் நேம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. ஃபாதர்ஸ் நேம் ரீடைப் பண்ணிக்கோங்க. தென் நான் கீழே போகிறேன். கீழே போனதும் மதர்ஸ் நேம் டைப் பண்ணிக்கோங்க அண்ட் ரீடைப் பண்ணிக்கோங்க மதர்ஸ் நேம். அதுக்கப்புறம் முக்கியமான பார்ட் ஆதார் வெரிஃபிகேஷன் நீங்கள் பண்ணணும். ஆதார் நம்பரை என்ட்ரி பண்ணுங்க. என்ட்ரி பண்ண பிறகு வெரிஃபை யூசிங் ஆதார் கொடுங்க. வெரிஃபை யூசிங் ஆதார் கொடுத்த உடனே இந்த மாதிரி ஆதார் வெரிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். அதில் my Aadhaar details are same அதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ண உடனே கீழே இருக்கிற இன்னொரு செக் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் டிக் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் இன்ஃபர்மேஷன் வெரிஃபை ஆயிரும். பட் கரெக்டாக மேட்சிங்காக இருந்தால் மட்டும்தான் வெரிஃபைட்னு வரும். Your Aadhaar verified successfully அப்படின்னு நீங்கள் வந்துடும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற கரெக்டான இமெயில் ஐடியா கொடுங்க, ஏன்னா ஃபர்தர் எனி அப்டேட்ஸ் இருந்தால் அதில் வரும். தென் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர். சரியா? இது ரெண்டுத்துக்குமே ஓடிபி வரும். அதாவது உங்களோட இமெயில் ஐடிக்கும் சரி உங்களோட மொபைல் நம்பருக்கும் சரி ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அதான் இங்கே ஜென்ரேட் கொடுத்தீங்கன்னா வரும். அதுக்கப்புறம் வர ஓடிபியை இங்கே என்ட்ரி பண்ணிக்கோங்க. So mail I D and mobile நம்பருக்கு வந்த ஓடிபியை தனித்தனியாக அந்த டைமுக்குள்ளே என்ட்ரி பண்ணிக்கோங்க, வேலை முடிஞ்சிடும்.
தென் இங்கே கிரியேட் your password அப்படின்னு கேட்கும். அதாவது இந்த பாஸ்வேர்ட் ரொம்ப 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 முக்கியமான பாஸ்வேர்ட். நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க இல்லையா, இனி வரக்கூடிய எல்லா ரயில்வே எக்ஸாமுக்கும் இந்த மெயில் ஐடி, இந்த மொபைல் நம்பர், இந்த பாஸ்வேர்டு ரொம்ப முக்கியம். இந்த பாஸ்வேர்டை நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் வர மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கணும். அண்ட் இதை நீங்கள் ஞாபகமும் வைக்கணும். தென் கேப்சா என்டர் பண்ணிக்கோங்க. கேப்சா என்டர் பண்ண உடனே preview and create an account கொடுத்துருங்க. கொடுத்த உடனே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிவியூ மாதிரி உங்களுக்கு காட்டும். சரியா? நீங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்த டீட்டெயிலாம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு இந்த டிக் பாக்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு ஏதாவது எடிட்டிங் இருந்தால் எடிட் கொடுத்துக்கோங்க. டிக் பண்ண உடனே கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். அதாவது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க. சரியா? ப்ரொசீட் கொடுங்க. கிரியேட் அன் அக்கௌண்ட் அது வந்து கரெக்ட் அப்படிங்கிறதுக்காக. தென் இந்த மாதிரி பேஜுக்கு தானாக ஓப்பன் ஆயிரும். சரியா? இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர் இல்லை இமெயில் ஐடி ஏதாவது ஒன்று என்ட்ரி பண்ணிக்கலாம். தென் நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்ட், அதுக்கப்புறம் இந்த கேப்சா, இது மூணுத்தையும் என்ட்ரி பண்ணி லாகின் கொடுங்க. தென் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். தென் லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்ததும் இந்த மாதிரி காட்டும். நீங்கள் சேவ் கூட பண்ணிக்கலாம் உங்கள் பிசியாக இருந்தால் அந்த பாஸ்வேர்டை. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனில் இதெல்லாமே காட்டும். ஓகேவா? அதாவது நீங்கள் பதிமூணு ரீஜனல் லாங்குவேஜஸில் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு. தென் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா படிச்சுக்கோங்க. ஸோ இந்த டிஜிலாக்கர் இருக்கு இல்லையா, அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறது, இது வந்து மேண்டேட்டரி கிடையாது. உங்களுக்கு வேணும்னா டிஜிலாக்கர் அக்கௌண்ட் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இல்லை. ஸோ இந்த டிஜிலாக்கரை பற்றியே நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. இந்த டிஜிலாக்கர்னா என்ன அப்படிங்கிறத வேணும்னா சொல்லுங்க, அதை மட்டுமே நான் தனியாகவே ஒரு வீடியோவாக மேக் பண்ணுறேன். பட் இதில் நான் இந்த அக்கௌண்ட்டும் கிரியேட் பண்ணல. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனுக்குள்ளே டேரெக்டாக போயிடுறேன். போன உடனே இந்த மாதிரி வரும். சென்ட் ஃபைவ் Ntpc தானே அப்ளை பண்ண போறீங்க. ஸோ ஜோனை செலக்ட் பண்ணிக்கோங்க. I am not currently debarred கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கொடுத்த உடனே நீங்க ஆல்ரெடி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கீங்க இல்லையா, அதுல நீங்க கொடுத்த டேட்டா மேக்சிமம் இதுலயே வந்திருக்கும், அப்படியே லாக் ஆயிருக்கும். அது எதுலயும் நீங்க கை வைக்க தேவையில்ல. ஸோ இதுல இல்லாத ஃபீல்டு எம்டியா இருக்கும். சரியா? அந்த எம்டியா இருக்கிற ஃபீல்டை நீங்க கம்பல்சரி ஃபில் பண்ணணும். லைக் இங்க பாத்தீங்கன்னா marital status, religion, mother tongue, choice of language of exam, visible marks, அதாவது ரெண்டு விசிபிள் மார்க்ஸ் உங்க பாடியில இருக்கிற விசிபிள் மார்க்ஸ், மோல் இல்லை ஏதாவது ஸ்கார் அதெல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாமே இங்கே ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கோங்க. சரியா? Choice of language for examination வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன லாங்குவேஜ் இங்கே கொடுக்குறீங்களோ அதுதான் உங்கள் எக்ஸாமில் சிபிடியில் கம்ப்யூட்டரில் வரும். சரியா? இங்கிலீஷ் டிஃபால்ட்டாகவே இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஏதாவது லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த லாங்குவேஜை சேஞ்ச் பண்ணி அந்தந்த பர்டிகுலர் கொஸ்டினில் பார்த்துக்கலாம். சரியா? ஸோ சாய்ஸ் ஆஃப் எக்ஸாம் கொடு சாய்ஸ் ஆஃப் லாங்குவேஜ் கொடுக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் கொஸ்டின் வியூ பண்ணணுமோ அதை கொடுத்துக்கோங்க. சரியா? ரெண்டு விசிபிள் மார்க்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ல இருக்கணும், டிசியில் இருக்கணுங்கிறது இல்லை. இப்போ உங்களோட மார்க்ஸ், ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ் என்ன இருக்கோ அது கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். தென் கம்யூனிட்டி ஓபிசி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, ஓபிசி நான் கிரீமி மட்டும் தான் ஓபிசியாக கன்சிடர் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. சரியா? அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் அக்ரி கொடுங்க. ஓபிசி நான் கிரீமி இருக்கு எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஓபிசி நான் கிரீமி லேயருக்கான சர்டிஃபிகேட் இதோ இருக்கு பாருங்க. I understand and agree கொடுக்குறேன். Certificate number, issuing authority, date of issue, இது எல்லாமே கரெக்டாக கேட்பாங்க. So O B C non creamy layer certificate வச்சிருந்தா மட்டும் இதுக்கு நீங்கள் வாங்க. அப்படி இல்லைனா நீங்கள் யூஆர்ஆ தான் கன்சிடர் ஆவீங்க. சரியா? ஸோ இந்த கம்யூனிட்டி டீடைல்ஸ் கொடுத்துட்டு ரெண்டு ஐடென்டிஃபிகேஷன் மார்க் கொடுத்துருங்க. தென் அட்ரஸ் கொடுக்கணும், வீட்டு அட்ரஸ். அதாவது ப்ரெசென்ட் அட்ரஸும் பர்மனெண்ட் அட்ரஸும் ஒன்றா இருந்ததுன்னா நீங்கள் லாஸ்ட்ல இங்கே டிக் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் தனித்தனியாக என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரெசென்ட்டும் பர்மனெண்ட் அட்ரஸும் ஒன்றா இருந்தால் இங்கே டிக் கொடுங்க, அதுவே அங்கே காப்பி ஆயிரும். தென் இதெல்லாம் கொடுத்த அப்புறம் லாஸ்ட்டாக இங்கே வந்து சேவ் கொடுத்துருங்க. அப்போ தான் சேவ் ஆகும். அப்புறம் தான் நெக்ஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த உடனே அதர் டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும், பர்சனல் டீட்டெயில்ஸில். ஸோ நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனா, பிடபிள்யூபிடி கேண்டிடேட்டா, உங்களுக்கு ஸ்கிரைப் வேணுமா, இபிசி கீழே வருவீங்களா, ஆல்ரெடி சர்விங் ரயில்வே எம்ப்ளாயா, இது எல்லாமே கேட்கும். ஸோ எஸ்ஸாக இருந்தால் எல்லாமே எஸ் கொடுங்க, நோவாக இருந்தால் நோ கொடுங்க. ஸோ ஒர்க்கிங் ஸ்டாஃபாக இருந்தால் இது இருக்கும், இல்லைனா not applicable கொடுத்துருங்க. தென் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கரெக்டாக கொடுங்க. ரீஃபண்ட் ஏதாவதுனா இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். சரியா? ஸோ ப்ரௌசிங் சென்டர்லாம் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணாலும் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் இந்த அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட், ஃபீ ரீஃபண்ட் இது எல்லாமே வரும். So account number, I F S C code இது எல்லாமே கரெக்டாக என்ட்ரு பண்ண அப்புறமா அந்த கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. ஸோ கன்ஃபார்ம் கொடுத்த உடனே சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட். ஸோ அடுத்ததாக உங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் உங்ககிட்ட என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி ஆட் பண்ணி தான் அடுத்து புதுசாக ஓப்பன் பண்ணணும். ஸோ இங்கே வந்துருங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் கொடுக்க வேண்டிய basic educational qualification tenth. So நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி டென்த்து சர்டிஃபிகேட்டை மார்க் ஷீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. சரியா? ஸோ குவாலிஃபிகேஷன் எந்த ஸ்டேட்டில் முடிச்சிங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் முடிச்சிங்க, தென் என்ன போர்டு, இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன் என்ட்ரி பண்ணிக்கோங்க. தென் டேட் ஆஃப் ரிசல்ட் டிக்ளரேஷனில் நிறைய பேரோட சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்தும் இயரும் மட்டும் தான் இருக்கும். ஸோ நோ ப்ராப்ளம், அந்த மந்தோட லாஸ்ட் டேட் ஆஃப் மந்த் கொடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மார்ச் அப்படின்னா தேர்ட்டி ஒன் மார்ச் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அதனால ஒரு ப்ராப்ளம் இல்லை, அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. தென் மார்க் ஷீட்லேயே ரோல் நம்பர் இருக்கும், ஷூராக இருக்கும். அந்த ரோல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க.
என்ட்ரி பண்ண உடனே நீங்கள் பண்ண வேண்டியது பக்கத்தில் இருக்கிற அப்லோட் டாக்குமெண்ட். ஸோ அப்லோட் பண்ணுற இந்த டென்த்து மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்லேயும் ஐநூறு கேபி கீழேயும் இருக்கணும். சரியா? ஆடுன்னு கொடுத்தீங்கன்னா தான் இந்த குவாலிஃபிகேஷன் ஆட் ஆகும். சரியா? அதுக்கப்புறம் அடுத்த குவாலிஃபிகேஷனை நீங்கள் கொடுக்கலாம். அடுத்த குவாலிஃபிகேஷனில் நீங்கள் டுவெல்த்து கொடுக்குறீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. டுவெல்த்தில் சரியான குரூப், அதாவது தேர்டு குரூப்லாம் நான் பார்க்கல, அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் பேக்ரவுண்ட்லாம் பார்க்கல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நோ நீட் டு வரி. ஏன்னா இது கிராஜுவேட் போஸ்ட்டுங்கிறதுனால நீங்கள் டுவெல்த்து கொடுக்கலனாலும் no problem. Ten plus two நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஆர் நீங்கள் physics maths science physics chemistry science with bio science with chemistry group முடிச்சிருந்தீங்க டுவெல்த்னா நீங்கள் கொடுங்க. சரியா? அப்படி இதில் இல்லை அக்கௌண்ட்ஸ் குரூப்பே இல்லை அப்படிங்கிறவங்க இது கொடுக்க தேவையில்ல. நீங்கள் டைரெக்டாக உங்களோட கிராஜுவேஷன் குவாலிஃபிகேஷனை அப்லோட் பண்ணலாம். ஸோ இங்கே பேச்சுலர் டிகிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் உங்களோட டிசிப்ளின், சப்ஸ்ட்ரீம், ஓகேவா, இதெல்லாமே நீங்கள் கொடுக்கலாம். என்ன டிகிரி அந்த சப்ஸ்ட்ரீம் நீங்கள் என்டர் பண்ணணும். தென் எந்த ஸ்டேட்டு, எந்த டிஸ்ட்ரிக்டில் முடிச்சிங்க, name of the college, date of result declaration. அதே மாதிரி தான் மந்த் அண்ட் இயர் இருந்ததுன்னா அந்த மந்தோட லாஸ்ட் டேட்டை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டூ you have typing ப்ரொஃபிஷியன்சினா உங்களுக்கு அந்த டைப்பிங் ஸ்கில் இருக்கான்னு கேட்டிருக்காங்க, எஸ் கொடுங்க. சர்டிஃபிகேட் எதுவும் கேட்கல, டைப்பிங் சர்டிஃபிகேட்லாம் தேவையும் இல்லை. சரியா? குழப்பிக்க வேண்டாம். ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் வந்து உங்களோட பேச்சுலர் டிகிரி ஆட் பண்ணிட்டீங்க. சரியா? இன்னும் ஹையர் குவாலிஃபிகேஷன் இன்னும் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதோட நீங்கள் நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதாவது ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் நீங்கள் அப்லோட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி சைஸில் ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் கரெக்டாக ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் ரெடியாக பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இதில் ஈஸியாக அப்லோட் ஆயிரும். ஸோ ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் கரெக்டாக அப்லோட் பண்ண உடனே இங்கே அப்லோட் ஆயிருக்கும், நீங்களே பார்க்கலாம். அதுக்கப்புறமா சேவ் கொடுங்க. சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்கலாம். தென் ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணுறது. ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குழப்பம் வேண்டாம். அதாவது ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற மாதிரியான ஜாபும் ஆஃபீஸில் உட்காந்து நீங்கள் பண்ணுற மாதிரியான ஜாபும் தான் இதில் இருக்கும். ஓகேவா? ஸோ டைப்பிஸ்ட் மாதிரியான வேலை பிடிக்கிறவங்க சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்ல இருந்து அதுக்கப்புறம் ஜூனியர் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஐசிஎஃப் அண்ட் சதர்ன் ரயில்வே முழுக்க முழுக்க உங்களோட விஷ் தான். So station master and train manager வேணும்னு நினைக்கிறவங்க அதை டாப்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த மாதிரி உங்களோட ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருங்க. உங்களோட விஷ் தான் கம்ப்ளீட்லி. நீங்கள் என்ன மாதிரி ஜாப் நேச்சர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த ஆர்டரில் நீங்கள் கொடுத்துக்கலாம், எதுவும் கம்பல்சரி கிடையாது. தென் இந்த டிக் மார்க் கொடுத்துருங்க. டிக்ளரேஷன் கீழேயும் ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அங்கேயும் ஒரு டிக் மார்க் கொடுத்துருங்க. சரியா? ஸோ ப்ரிஃபரன்ஸ் இந்த ஆர்டர் தான் இல்லை, நீங்கள் எந்த ஆர்டர் வேணாலும் கொடுங்க, உங்கள் விருப்பம் தான். ரெண்டு செக் பாக்ஸ் இருக்கு, கொடுத்துட்டு எந்த பிளேஸ் அப்படிங்கிறத டைப் பண்ணிடுங்க. தென் சேவ் கொடுத்துருங்க, ப்ரிவியூ அப்ளிகேஷன் கொடுத்துருங்க.
ஸோ உங்களோட கம்ப்ளீட் அப்ளிகேஷன் வந்து ப்ரிவியூ மாதிரி நீங்களே பார்க்கலாம். ஸோ இதில் இப்பயே செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் என்ட்ரி பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு முறை பார்த்துருங்க. இதுலேயே சேஞ்சஸ் பண்ணலாம், இல்லைனா இதுக்கப்புறம் பண்ண முடியாமலே போகலாம். சரியா? ஸோ எல்லாம் கொடுத்துட்டு I have ரீசெக்டுன்னு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ இதுக்கு மேலே கரெக்ஷன் பண்ண முடியாதுன்னு கேட்கும், சப்மிட் கொடுத்துருங்க. ஃபைனலாக ஃபீ பேமெண்ட். சரியா? Fee payment any card, debit card, credit card, இல்லைனா U P I I D, PhonePe, Google Pay எல்லாமே அக்செப்டட். ஸோ கிளிக் பண்ணி நீங்கள் எந்த மோட் ஆஃப் பேமெண்ட் வேணால் பண்ணலாம். நான் இங்கே யூபிஐ பேமெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ண உடனே பேமெண்ட்டுக்கான ரெசிப்ட் வந்துடும் ப்ராப்பராக. சரியா? சக்ஸஸ்ஃபுல் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு காமிச்சிரும். அந்த பேமெண்ட் ஸ்லிப் வேணாலும் நீங்கள் ஒரு சேவ் பண்ணி வச்சுக்கலாம் பிடிஎஃபாக. தென் ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு வாங்க. வந்த உடனே அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரிக்கு வாங்க. இதில் வியூ அப்ளிகேஷன் இருக்கும், செலக்ட் பண்ணுங்க. வியூ அப்ளிகேஷன் செலக்ட் பண்ண உடனே ஸ்க்ரால் பண்ணி கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா பிரிண்ட் அப்ளிகேஷன் இருக்கும். இதை கொடுத்தீங்கன்னா உங்களோட கம்ப்ளீட் அப்ளிகேஷனே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் சேவ் பண்ணி டிரைவ்ல வைக்கலாம், ஃபோனில் வைக்கலாம், இல்லை இப்பயே கையோட அப்ளிகேஷன் பிரிண்ட் எடுத்து ஃபைல் பண்ணியும் வைக்கலாம். சரியா? இந்த மாதிரி அப்ளிகேஷனை ரொம்ப கேர்ஃபுல்லாக வைங்க, ஏன்னா இதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி தான் Ntpc அப்ளை பண்ணணும். அண்ட் கங்க்ராச்சுலேஷன், அப்ளை பண்ண போகிறவங்களுக்கும் சரி, அப்ளை பண்ணவங்களுக்கும் சரி, உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நீங்கள் வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. அண்ட் இது ஜஸ்ட் பிகினிங் தான். இந்த Ntpc எக்ஸாமை நீங்கள் நல்லபடியாக ப்ரிப்பரேஷன் பண்ணி சூப்பராக கிளியர் பண்ணி போஸ்டிங்கில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். Thank you friends.